ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
வணக்கம் ராஜா ரசிகர்களே, நம்ம ராஜ ரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போவது 1978 ஆம் ஆண்டு வெளியான AvalAppadithan என்ற புதுயுக திரைப்படத்தின் ஆன்மாவை பிரதிபலிக்கும் ஒரு பாடல் குறித்து. தமிழ் சினிமாவில் கருப்பு வெள்ளை காலம் முடிவடைவதற்கு சில காலத்திற்கு முன் வெளியான இந்த சித்திரத்தில் மூன்று ஆளுமை மிக்க நட்சத்திரங்கள் KamalHaasan, ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா இணைந்து நடித்தனர். இந்த படத்தின் சோகம், கோபம், தேடல், தனிமை, குழப்பம் ஆகிய எல்லா உணர்வுகளையும் ஒரே நேரத்தில் தாங்கி பிடிக்கும் ஒரு மௌனக் குரல்தான் PanneerPushpangale ராகம் பாடு என்ற இந்த பாடல். இது வெறும் பாடல் அல்ல, இது ஒரு கவிஞனின் தத்துவம், ஒரு இசையமைப்பாளனின் மௌனம், ஒரு நடிகனின் மனப்போராட்டம். படத்தின் நாயகன் அருண் KamalHaasan ஒரு ஆவணப்படக் கலைஞர். அவர் பெண் விடுதலை பேசும் முரண்பட்ட கருத்துக்கள் கொண்ட மஞ்சுவை ஸ்ரீபிரியா சந்திக்கிறார். மஞ்சுவின் தனிமையும் ஆண்களை வெறுக்கும் குணமும் அவளின் கடந்த கால வலிகளால் உருவானவை என்பதை அருண் மெல்ல புரிந்து கொள்கிறார். இந்த பாடலின் காட்சி அமைப்பு மிக நுட்பமானது. மஞ்சுவின் மனக்குழப்பங்களை கண்ணுற்ற அருண் அவளின் ஆழமான சோகத்தை ஒரு கவிதை வடிவில் தனது நண்பனுக்கு ஒரு கடிதமாக எழுதுகிறார். திரையில் மஞ்சுவின் கடந்த கால நினைவுகள் ஓட, பின்னணியில் கமலின் குரலில் இந்த பாடல் ஒலிக்கும். இந்த ஒரு பாடலில் காதலுக்கான ஏக்கமும் சமூகத்தின் மீதான கோபமும் மஞ்சுவின் நிராகரிப்பின் வலியும் ஒரு சேர வெளிப்படுத்தப்படும். இது வெறும் பாடல் காட்சி அல்ல, கதாபாத்திரத்தின் மனநிலையை ஆவணப்படுத்தும் ஒரு காட்சி. இந்த பாடலை வடித்தவர் கவிஞர் கங்கை அமரன். வரிகள் மிக எளிமையான தமிழில் ஆழமான தத்துவார்த்த கேள்விகளை கேட்கின்றன. இது முற்றிலும் ஆழமான மனதின் குரல். ஆண் கொண்ட தாகம் தீர்க்கின்ற தேகம் பெண்ணென்ற ஓரினமோ, இது யார் பாவம்? இந்த வரிகள் ஆணாதிக்க சமூகத்தின் வரையறையை கேள்வி கேட்கிறது. ஒரு பெண்ணை வெறும் உடல் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் இனம் ஓரினம் என்று சமூகம் பார்ப்பதின் கொடுமையை இந்த பாடல் உணர்த்துகிறது. மேலும் பாஞ்சாலி வாழ்ந்த பரிதாப வாழ்வை பாராட்ட யாருமில்லை நிஜ வாழ்க்கையிலே என்ற வரி பெண்களின் தியாகமும் துன்பமும் நிஜ உலகில் பாராட்டப்படுவதில்லை, போற்றப்படுவதில்லை என்ற ஒரு கசப்பான உண்மையை பதிவு செய்கிறது. இந்த பாடலின் வரிகள் ஒரு தனி மனிதனின் சோகத்தை பேசாமல் ஒரு பாலினத்தின் ஒட்டுமொத்த போராட்டத்தை பேசுவதால் தான் இன்றும் அது தனித்து நிற்கிறது.
இளையராஜாவின் இசையில் இந்த பாடலை நாம் ஆழ்ந்து கவனித்தால் அவர் பயன்படுத்திய ராகத்தின் தேர்வும் தாள அமைப்பும் எத்தனை தனித்துவமானது என்று புரியும். இந்த பாடல் சோகத்தை வெளிப்படுத்தும் ரேவதி அல்லது சக்கரவாகம் ராகத்தின் சாயலில் அமைந்திருந்தாலும் இளையராஜா இங்கு ஒரு அசாதாரணமான இணைப்பை செய்தார். பாடலின் பின்னணியில் மிக மெல்லியதாக ஒலிக்கும் தாளக்கட்டுகளுக்காக அவர் மேற்கத்திய பாணியில் ஒரு Soft Samba அல்லது Bossa Nova தாளத்தை அடிப்படையாக பயன்படுத்தினார். இது ஒரு சோக கீதத்திற்கு ஒரு விதமான உலகத் தரத்தையும் அதே சமயம் ஆழ்ந்த தனிமையையும் கொடுத்தது. இங்குதான் ஒரு பிரத்யேகமான செய்தி இருக்கிறது. படத்தின் ஆரம்ப கட்டத்தில் ஒரு சோதனை முயற்சியாக இந்த தாளத்தை இளையராஜா வாசித்துக் காட்டிய போது படத்தின் இயக்குனர் சி. ருத்ரையா இந்த மெலன்சொலிக் பீல் இந்த படத்திற்கு மிகச் சரியாக பொருந்துகிறது, ஒரு சோகமான வசனத்தை பேசும்போது கூட பின்னணியில் மெல்லியதாக இந்த தாளம் ஓட வேண்டும் என்று இளையராஜாவிடம் கேட்டுக்கொண்டாராம். அந்த தாளக்கட்டு படத்தின் பல வசனக் காட்சிகளுக்கு கூட பின்னணி இசையாக பயன்படுத்தப்பட்டது. இதுவே தமிழ் பின்னணி இசையில் ஒரு நவீன தொடக்கம். இந்த பாடலில் இளையராஜா பயன்படுத்திய கருவிகள் மிக குறைவு. ஆனால் அவற்றின் பயன்பாடு மிகவும் உணர்வு பூர்வமானது. அக்கூஸ்டிக் கிட்டார் பாடல் முழுவதையும் சுமந்து செல்லும் முக்கிய கருவி இது. கிட்டார் ஒரு ரிதமாக இல்லாமல் ஒரு மெல்லிய பயணக் கதை சொல்லி போல KamalHaasan இன் குரலுடன் கைகோர்த்து வரும். புல்லாங்குழல் இரண்டாவது சரணத்தின் இடைக்கால இசையில் வரும் புல்லாங்குழல் இசை தனிமையில் இருந்து வரும் ஒரு குரல் போல ஒலிக்கும். இந்த சோகமான நாதம் மஞ்சுவின் மன அழுத்தத்தை இசையாக நமக்கு கடத்தும் ஒரு மாஸ்டர் பீஸ். வயலின் இழைகள் உணர்ச்சிகளின் உச்சத்தில் மட்டும் லேசாக உயர்ந்து பின்பு அமைதியாக தணிந்துவிடும். அது ஒரு துளி கண்ணீர் கன்னத்தில் வழிந்து மறையும் வேகத்தைப் போல இருக்கும். இந்த கருவிகளின் இணக்கமான பயன்பாடு 1970களின் இறுதியில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தமிழ் சினிமாவின் இசையை ஒரு புதிய நியூ வேவ் இட்டுச் சென்றது. நடிகர் KamalHaasan இந்த கதாபாத்திரத்தின் முழு ஆழத்தையும் தனது குரலில் கொண்டு வந்தார். ஒரு நடிகனின் குரலில் இருந்த இயல்பான உணர்வு இந்த பாடலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பலம். இந்த பாடலில் வரும் ஹம்மிங்கில் இருக்கும் மெல்லிய கரகரப்பு அவர் பாத்திரத்தின் மீது வைத்திருந்த பிணைப்பை காட்டுகிறது. PanneerPushpangale ஒரு காதல் தோல்வியின் கீதம் அல்ல. இது உறவுகளின் சிக்கல்களை புரிந்து கொள்ள ஏங்கும் ஒரு கலைஞனின் ஆவணப்பதிவு. இளையராஜா, கங்கை அமரன், KamalHaasan ஆகிய மூவரின் ஒட்டுமொத்த கலை மேதைமையின் சங்கமம்தான் இந்த அற்புத பாடல்.
இந்த பதிவை ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த முழு பாடல்களையும் கேட்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அதிகம் கேட்கப்படாத ராஜா பாடல்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் உங்கள் விருப்ப பாடலும் இடம்பெறலாம். மறக்காமல் ராஜரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இனிய இசை பயணத்தில் சந்திப்போம். நன்றி.
ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.